ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எண்ணற்ற வியப்புகளை தன்னுள் அடக்கியிருக்கும் எவையுமே என்றுமே சிறப்புமிக்கது. அத்தகைய சிறப்பினை கொண்டது நம் தஞ்சை பெரிய கோவில். அதன் வரலாற்றையும் பின்னணியையும் இன்றும் பலருக்கு புரியாத புதிராகவே அமைந்துள்ளது. பொதுவாக நாம் அனைவருக்கும் பெரிய கோவிலை பற்றிய சில முக்கிய தகவல்கள் தெரிந்திருக்கக்கூடும். அதை தவிர்த்து இன்னும் பல மர்மங்கள் அந்த கோயிலில் மறைந்துள்ளன. 1000 ஆண்டுகள் பழமையானாலும் பெரிய கோயில் இன்றும் யாராலும் அசைக்க முடியாத வரலாற்று சின்னமாக கம்பீரமாக நின்று கொண்டுள்ளது. இது முழுக்க முழுக்க கிரானைட் கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. தஞ்சையை சுற்றி கிரானைட் கற்கள் இல்லாத போது அதை எவ்வாறு அங்கு கொண்டு வந்தார்கள்? அவ்வாறு ஒருவேளை யானை மூலம் கொண்டு வந்திருந்தாலும் எத்தனை யானைகள் இதற்கு பயன்படுத்தப்பட்டன என்பது இன்றும் புரியாத புதிராக உள்ளது. 2. சுமார் 60 மீட்டர் உயரத்துக்கு 80 டன் எடையுள்ள ஒற்றை கல்லை கோபுர விமானத்தில் மேலேற்றியுள்ளனர். அவ்வளவு எடையை புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக எவ்வாறு மேலே கொண்டு சென்றிருக்க முடியும் என்பது வியப்புக்குரியது. இந்த கல் 6 கற்களின் தொகுப்பு என்றும் கூறப்படுகிறது. 3. 7 வருடத்தில் 216 அடி உயரமுள்ள தஞ்சை கோயிலின் கோபுரம் கட்ட அதன் அடித்தளம் எவ்வளவு ஆழத்தில் இருக்க வேண்டும்? ஆனால் அது வெறும் 5 அடி அடித்தளம் மட்டுமே கொண்டுள்ளது. பின்பு எவ்வாறு இன்றும் அது பல நூற்றாண்டுகளை தாண்டி நின்று கொண்டிருக்கிறது? 4. தஞ்சை பெரிய கோயிலின் அந்த விமானத்தின் நிழல் ஆனது பூமியில் விழுவதில்லை என்று பலரால் கூறப்பட்டு வந்தாலும் விமானத்தின் நிழல் பூமியில் படுகிறது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. பின்னே நிழல் தொடர்புடைய மர்மங்கள் ஏதோ அக்கோயிலில் உள்ளதாக நம்பப்படுகிறது. இவ்வாறு பல கேள்விகளுக்கு விடை தெரியாத மர்மங்களை உள்ளடக்கியதே வியப்புகள். 1. தற்போது தஞ்சை பெரிய கோயிலில் நாம் காணும் அனைத்து கட்டுமானங்களும் சிலைகளும் ராஜராஜனால் மட்டும் அமைக்கப்பட்டது அல்ல. மற்ற அரசுகளும் இக்கோயிலின் வளர்ச்சிக்கு பங்காற்றியுள்ளன. பிற்காலத்தில் தஞ்சை ஆண்ட நாயக்க மன்னர்களும் மராட்டிய மன்னர்களும் தஞ்சை பெரிய கோயிலின் முகப்பு பகுதியில் மராட்டா நுழைவாயில் மற்றும் கோயிலின் உள்ளே பல்வேறு கட்டுமான பணிகளை மேற்கொண்டு நிறைவு செய்தனர். இந்த கோயிலின் வளாகத்தில் உள்ள உலகம் முழுதுடைய நாச்சியார் சன்னதி கோனேரிமுனை கொண்டான் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வளாகத்தின் வடமேற்கு மூலையில் சிற்ப வேலைப்பாடுடன் கூடிய சன்னதி முருகனுக்கு நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டுள்ளது. தென்மேற்கு மூலையில் அமைந்திருக்கும் விநாயகர் ஆலயம் மராட்டிய மன்னன் சரபோஜியால் கட்டப்பட்டது. இந்த சன்னதியின் பின்னுள்ள பின்புறம் 108 சிறிய சிவலிங்கங்களை நிறுவியது இந்த சரபோஜி மன்னனே ஆவான். இங்குள்ள நடராஜர் சபா மண்டபமும் மராத்தியர் காலத்திலேயே கட்டப்பட்டுள்ளது. இப்பெருங்கோயில் 793 அடி நீளமும் 397 அடி அகலமும் உடையதாகும். 2. முதலாம் ராஜராஜனின் ஆணையை ஏற்று இக்கோயிலில் முதலாம் ராஜராஜனால் 64 கல்வெட்டுகளும், முதலாம் ராஜேந்திரனால் 21 கல்வெட்டுகளும், இரண்டாம் ராஜேந்திரனால் ஒரு கல்வெட்டும், முதலாம் குலோத்துங்கனால் ஒரு கல்வெட்டும், மூன்றாம் குலோத்துங்கனால் ஒரு கல்வெட்டும், மூன்றாம் ராஜேந்திரனால் ஒரு கல்வெட்டும் வெட்டப்பட்டுள்ளன. சோழர்களின் கல்வெட்டுகள் தவிர பாண்டியர்களின் 2 கல்வெட்டுகளும், விஜயநகர நாயக்கர்களின் 4 கல்வெட்டுகளும், மராத்தியர்களின் 4 கல்வெட்டுகளும் கோவிலில் பொறிக்கப்பட்டுள்ளன. சோழர், பாண்டியர் மற்றும் விஜயநகர நாயக்கர்கள் கல்வெட்டுகள் அக்காலத்தில் நிலவிய தமிழ் மொழியில் தமிழ் எழுத்து முறையில் வெட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட மெய்கீர்த்திகளிலும் வேறு சில பகுதிகளிலும் கிரந்த எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. 3. இசைத்தூண்கள். கருவறை நுழைவாயிலில் கணேசரின் 2 சிலைகளை தாழ்வாரத்தில் காணலாம். 2 சிலைகளை தட்டும்போது ஒரு சிலையின் கல் வழியாகவும் மறுபுறம் உலோகம் வழியாகவும் பயணிக்கும் ஒலியை நீங்கள் உணர்வீர்கள்.
கோயிலின் பிரதான மண்டபம் சிவாவின் சேவையில் நிகழ்த்தும் நடன கலைஞர்களும் இசைக்கலைஞர்களும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. தட்டும்போது வெவ்வேறு ஒலிகளை உருவாக்கும் இசைத்தூண்கள் இவை. 4. கட்டுமானத்தில் இலகு பிணைப்பு என்ற ஒரு முறை உள்ளது. அதாவது ஒவ்வொரு கல்லையும் இணைக்கும் போது ஒரு நூலளவில் இடைவெளி விட்டு அடுக்குவார்கள். இலகு பிணைப்பு என்கின்ற அந்த மரபு வழி முறையில் கட்டப்பட்டது. கற்களின் இலகு பிணைப்பின் மீது, அதாவது கோயிலின் உச்சியில் வெயிட் அமர்ந்ததும் அஸ்திவாரம் ஸ்ட்ராங் ஆகிவிடும். தலையாட்டி பொம்மையை எப்படி அசைத்து விட்டாலும் மீண்டும் பழைய நிலைக்கே வந்து நிற்கும். அப்படியான அறிவியல் அந்த பொம்மையில் இருக்கிறது. அந்த பொம்மையின் அடித்தளத்தை போலவே எப்படி சரிந்தாலும் மீண்டும் எழும்பும்படியான தொழில்நுட்பம்தான் தஞ்சை பெரிய கோயில் கட்டுமானத்திலும் கையாளப்பட்டிருக்கிறது. வழக்கமாக அத்திவாரம் என்பது அடியில் தான் இருக்கும். அந்த அத்திவாரத்தையே உச்சியில் வைத்து உலக கட்டடக்கலைக்கு தமிழன் விட்ட சவால் தான் தஞ்சை பெருவுடையார் கோயில். 5. ராஜராஜ சோழன் செய்த நந்தி பெரிய கோவிலின் பிரம்மாண்டத்திற்கு பொருந்தாது என கூறி பிரம்மாண்டமான நந்தியை நாயக்கர் காலத்தில் செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ராசராசன் செய்வித்து வைத்த நந்தி பிள்ளையார் கோயிலுக்கு பின்னே சுற்றுப்பிரகாரத்தில் இன்றும் உள்ளது. 6. தமிழின் சிறப்புகளும் மாமன்னர் ராஜராஜ சோழனின் தமிழ் பற்றும் இக்கோயிலின் கட்டுமான கலையில் இருந்து அறிந்து கொள்ள முடியும். கோயிலில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் 12 அடி, தமிழின் உயிரெழுத்துக்கள் 12. சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரம் 18 அடி, தமிழின் மெய்யெழுத்துக்கள் 18. கோவிலின் கோபுரத்தின் உயரம் 216 அடி, தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி 247 அடி. தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் 247 ஆகும். தஞ்சை பெரிய கோயிலை பற்றிய பொதுவான கருத்துக்கள் இது. 1. இக்கோயிலை கட்டிய சோழ மன்னர்கள் அவர்களின் சந்ததிகள் யாவருமே இந்த கோயிலுக்கு முன்வாசல் வழியாக செல்வதில்லையாம். இது சில வரலாற்று ஆய்வாளர்களும் உறுதி செய்த தகவல்தான். அதற்கான காரணம் இன்றும் தெரியவில்லை. தனியே காரணம் எதுவும் இருக்கிறதா அல்லது அரண்மனையிலிருந்து நேரடியாக கோயிலுக்கு செல்ல வழி இருந்ததால் இப்படி நிகழ்ந்ததா என்பதும் வெளிப்படையாக யாரும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2. சோழர்கள் தங்கள் ஆட்சி காலத்தில் உலகின் எத்தனை சாம்ராஜ்யங்களை பணிய வைத்து அவர்கள் மூலமாக வருமானம் பெற்றனர் என்பது வரலாறு மூலம் தெரிய முடிகிறது. அப்படி என்றால் இத்தனை சொத்துகளும் எங்கே என்ற கேள்வியும் எழுகிறதல்லவா? இந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளேயே இருப்பதாக கூறுகிறார்கள். 3. தஞ்சை பெரிய கோயிலின் வடிவத்தை பாருங்கள். மேலே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையைப் போலவே நீளமான உருவம். நீங்கள் மண்ணில் புதைந்திருக்கும் பகுதியின் அடித்தளத்தின் தொழில்நுட்பத்தை பார்த்தால் புரியும். அது ரகசியமானது. இப்படியும் இருக்கலாம். பொம்மையின் அடித்தளத்தைப் போல எப்படி சரிந்தாலும் மீண்டும் எழும்பும்படியான தொழில்நுட்பம் நிலநடுக்கம் உள்ளிட்ட எந்த இயற்கை சீற்றங்களாலும் பாதிக்கப்படாது. மீண்டும் எழும்பும்படியான தொழில்நுட்பம். 4. பிரபஞ்சத்தில் ஏறக்குறைய 11 பரிமாணங்கள் வரை இருப்பதாக கணித முடிவுகள் சொல்கின்றன. இந்த பரிமாணங்களின் வாசல், அதாவது ஊடுருவு பாதை என்னும் வர்மம் போல் தஞ்சை பெரிய கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊடுருவு பாதை வழியாக வேறு ஏதோ ஒரு உலகத்திற்கு செல்ல முடியும் என்றும் இக்கோயிலை சாதாரண மனிதர்களால் கட்ட இயலாது, எனவே இக்கோயிலை கட்ட வேற்றுக்கிரகவாசிகள் நம் உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றும் ஆராய்ச்சியாளர்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது. 5. இக்கோயிலை கட்டுவதற்கு மரபணு மூலம் 30 அடி உயரமுடைய மனிதர்கள் உருவாக்கப்பட்டதாகவும் அவர்கள் மூலமே இக்கோயிலானது கட்டப்பட்டது என்ற ஒரு கருத்தும் உள்ளது. கோவில் கட்டி முடிக்கப்பட்டதும் அவர்களில் 30 அடி மனிதர்கள் நிச்சயமாக அழைக்கப்பட்டிருப்பர் என்றும் நம்பப்படுகிறது. அவர்கள் மூலம் இன்னொரு சந்ததி வந்துவிடக் கூடாது என்பதிலும் ஆராய்ச்சியாளர்கள் கருத்தாக இருந்ததாகவும் நம்பப்படுகிறது. இது தற்கால அறிவியலுக்கு ஒத்து வந்தாலும் கூட இதன் பின்னணியை யோசியுங்கள். அத்தனை பெரிய மனிதர்களுக்கு எப்படி உணவளிப்பது, கட்டுப்படுத்துவது, அவர்களின் எண்ணிக்கை பெருகினால் மக்கள் உயிருக்கு அச்சம் ஏற்படும் என கருதியவர்கள்தான் அவர்களை ஒட்டுமொத்தமாக கொன்று புதைத்தனர் எனவும் அவர்களின் ஆத்மாவை அடக்கம் செய்யவே இப்படி பிரம்மாண்ட சிவலிங்கமும் அதன் முன் நந்தியும் வைக்கப்பட்டுள்ளதாகவும் நம்புகின்றனர். இத்தகைய பற்பல விஷயங்கள் பெரிய கோயிலை பற்றி வந்து கொண்டிருந்தாலும் அதன் கட்டிடக்கலை அமைப்பு உலகில் உள்ள அனைவரையும் ஒரு நிமிடம் யோசிக்க வைக்கிறது. இதில் கோயிலை கட்டும் எண்ணம் வந்தது எப்படி? காஞ்சிபுரத்தில் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாயநாதர் கோயில் ராஜராஜனின் மனதை மிகவும் கவர்ந்தது. அக்கோயிலை கச்சிப்பேட்டு பெரியதளி என்று போற்றி மகிழ்ந்தார். இக்கோயிலின் அமைப்பு அவருக்குள் உணர்ச்சி பெருக்கையும் பக்தியையும் ஏற்படுத்தியது. தானும் ஒரு சிவாலயத்தை அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தஞ்சாவூர் பெரிய கோயில் திருப்பணியை தொடங்கினார். காஞ்சி கைலாயநாதர் கோயிலை பார்த்ததன் விளைவே தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட அடித்தளமாக அமைந்தது. கிபி 1004 துவங்கி 6 ஆண்டுகளில் முடித்த ஆச்சரியம் தஞ்சை பெரிய கோயில். இக்கோயிலுக்கு ராஜராஜன் வைத்த பேர் ராஜராஜேஸ்வரம், பெருவுடையார் கோயில் என்றும் அழைக்கப்பட்டது. பிறகு மராத்தியர்கள் ஆண்டபோது அது பிரகதீஸ்வரர் ஆலயம் என்றும் பெயர் பெற்றது. பிரகதீஸ்வரர் என்பது சமஸ்கிருத பெயர். இன்று அதை நாம் தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கிறோம். இது மன்னன் கட்டிய கோயில் என்றாலும் மக்களுக்கானதாக இருந்தது. மக்கள் போர்க்காலங்களில் அடைக்கலம் தருகிற இடமாகவும், மக்களின் குறை தீர்க்கிற இடமாகவும், மக்கள் விழா எடுக்கும் இடமாகவும், மக்கள் கல்வி கற்கும் இடமாகவும் திகழ்ந்திருக்கிறது. இக்கோயில் மக்களின் புகலிடமாகவும் இருந்தது மட்டுமல்ல, மன்னன் ராஜராஜன் பொறித்த ஒரு கல்வெட்டு சொல்லும் செய்தி பிரமிப்பானது. இந்த கோயிலை மக்கள் பாதுகாக்க வேண்டும். எனக்கு பின்னால் இந்த கோயிலை காப்பவர்களின் காலில் நான் இப்போது விழுந்து தொழுகிறேன் என்று எழுதி வைத்திருக்கிறான். ஆக மக்களுக்காக அர்ப்பணித்த கோயில் என்று இது என்று சொல்லலாம். இதில் பிரம்மாண்ட நந்தி. தஞ்சை கோயில் என்றாலே அங்குள்ள விமானமும் நந்தியும் தான் எல்லோர் நினைவிலும் வரும். ஒரே கல்லினால் செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்திகளுள் இதுவும் ஒன்றாகும். திருவாடுதுறை கோமதீஸ்வரர் கோயில் உள்ள கல் நந்தி தஞ்சாவூர் நந்தியை விட பெரியது. தமிழகத்தின் மிகப்பெரிய நந்தியும் இதுதான். திருச்சி அருகே உள்ள பச்சைமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கருங்கல்லால் செய்யப்பட்ட இந்த நந்தி 25 டன் எடையுடையது. 19 அடி நீளம், 8.75 அடி அகலம், 12 அடி உயரம் கொண்டது. விஜயநகர கலைப்பாணியில் அழகும் கம்பீரமும் கொண்டு அமைந்துள்ள இந்த நந்தி தஞ்சை நாயக்க மன்னர்களால் நிறுவப்பட்டதாகும். நந்தி, நந்தி மண்டபம் ஆகியவற்றை கிபி 17ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னரான அச்சிதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர் மற்றும் விஜயராகவ நாயக்கர் ஆகியோர் உருவாக்கினர். இவர்களது சிலைகள் இந்த மண்டப தூண்களில் உள்ளன. நந்தி மண்டபத்தின் மேல் விதானத்தில் மூன்றாம் சிவாஜி மன்னர் காலத்தில் பூக்களும் பறவைகளும் வண்ண ஓவியங்களாக தீட்டப்பட்டன. கோயிலுக்கு முன் உள்ள ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய நந்தி பிற்பாடு நாயக்கர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய கோயிலுக்கு நந்தி சற்று சிறிதாக இருக்கிறது என்று கருதிய நாயக்க மன்னர்கள் ராஜராஜ சோழன் வைத்த நந்தியை அப்புறப்படுத்தி புதிய நந்தியை வைத்தார்கள். முந்தைய நந்தி பிரகாரத்துக்குள் தெற்கு பக்கம் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருப்பதை இன்றும் நாம் காண முடியும். நந்தி மண்டபத்துக்குள்ளே தெற்கே உள்ள திருச்சுற்று மாளிகையில் வடதிசை நோக்கியபடி உள்ள நந்தியை ராஜராஜன் காலத்தை சேர்ந்ததாகும். இதுவே முதலில் பெருவுடையாருக்கு எதிரில் இருந்தது. பின்னாளில் நாயக்கர்கள் மூலவருக்கு இணையான பெரிய நந்தியை நிறுவினர். முதலில் அமைக்கப்பட்ட நந்தி கேரளாந்தகன் மற்றும் ராஜராஜன் வாயில்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருந்தது. பிற்காலத்தில் திருச்சுற்று மாளிகைக்கு மாற்றப்பட்டது. பெரிய கோயிலின் கோபுரத்தில் முதல் மாடியில் நாலாபுரமும் நாட்டிய சாஸ்திரத்தில் பரதமுனி குறிப்பிட்ட பரதநாட்டிய முத்திரைகளை சிவபெருமான் ஆடி காண்பிப்பது போன்ற சிற்பங்கள் ராஜராஜன் காலத்தில் செதுக்கப்பட்டன. மொத்தம் 108 சிற்பங்கள். அவற்றில் 81 சிற்பங்களை மட்டும் சிற்பிகள் முடித்து மிச்சத்தை அப்படியே விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். ஏன் காரணம் தெரியவில்லை. மழைநீர் சேகரிப்பு திட்டத்துக்கும் ராஜராஜ சோழனுக்கும் சம்பந்தம் உண்டு என்றால் ஆச்சரியப்படுவீர்கள். மழைநீர் சேகரிப்பை முதன் முதலில் செயல்படுத்தியது மன்னர் ராஜராஜ சோழன் தான். பெரிய கோயில் விழும் மழைநீரை துளியும் வீணாக்காமல் அப்படியே கோயிலுக்கு அருகில் சிவகங்கை குளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டார். அதற்காக தரைக்கடியில் பெரிய குழாய்கள் போடப்பட்டன. இன்றும் அவற்றை நாம் காணலாம். தவிர தஞ்சாவூரில் உள்ள சேவப்பண்ணவாரி என்னும் ஏரி மழை காலத்தில் நிரம்பிய பிறகு அந்த நீரை வீணாக்காமல் குழாய்கள் மூலம் சிவகங்கை குளத்துக்கு வாய்க்கால் மூலம் கொண்டு செல்லப்பட்டு வடிகட்டப்பட்ட பிறகு அங்கிருந்து எல்லா தெருக்களுக்கும் குழாய்கள் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டது. சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்ட ராஜராஜ சோழன் அவருக்கு பிரம்மாண்டமான கோயில் அமைக்க நினைத்தான். அதன்படி இருந்ததுதான் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில். இக்கோயில் கட்டுவதற்கு வெளி மாநிலங்களில் இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டது. கிபி 1004 கோயில் கட்டும் பணி ஆரம்பமாகி 6 ஆண்டுகளில் சிறப்பாக முடித்து கிபி 1010 கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பொதுவாக ராஜகோபுரம் உயரமாகவும் மூலஸ்தான விமானம் உயரம் குறைந்தும் கட்டப்படுவது வழக்கம். சோழர்களின் கட்டிடக்கலை முறைப்படி ராஜகோபுரம் சிறிதாகவும் விமானம் பெரிதாகவும் கட்டப்படுவது மரபாக இருந்தது. அதுபோல தஞ்சை கோயில் விமானம் 216 அடி உயரத்துக்கு அமைக்கப்பட்டது. தலை சிறந்த கட்டிடக்கலை வல்லுநர்களால் கட்டப்பட்ட இக்கோயிலின் விமானம் தமிழகத்திலேயே மிக உயரமானது. அதன் உச்சியில் உள்ள பிரம்ம மந்திரக்கல் 80 டன் எடையுள்ளது. இந்த கல்லை விமானத்தின் உச்சிக்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டுள்ளனர். கும்பகோணம் அருகிலுள்ள சாரப்பள்ளம் என்ற ஊரிலிருந்து 50 கிலோமீட்டர் வரை மணல் கொட்டி பாலம் போல் அமைத்து யானைகளை கொண்டு பிரம்ம மந்திர கல்லை கட்டி இழுத்து கொண்டு போய் கோபுரத்தின் உச்சியில் வைத்தார்கள். இதற்கான பணிகள் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் ஈடுபட்டிருந்தார்களாம். இக்கோயிலின் அமைப்பை பார்த்து உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த கட்டிடக்கலை வல்லுநர்கள் வியப்பின் உச்சிக்கு செல்கின்றனர். லிங்கங்களில் மிகப்பெரியது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் லிங்கம். இதனாலேயே இக்கோயில் பெரிய கோயில் என்று அழைக்கப்படுவதுண்டு. உலகின் பெரிய லிங்கம். ஆம், கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே மிகப்பெரியதாகும். 6 அடி உயரமும் 54 அடி சுற்றளவும் கொண்ட ஆவுடையார் 13 அடி உயரமும் 23 அரை அடி சுற்றளவும் உள்ள லிங்கம் என தனித்தனியாக கருங்கற்களினால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. நாம் தரிசனத்துக்கு செல்லும் போது நம் பார்வையில் படுவது லிங்கத்தின் 1/3 பங்கு மட்டுமே. அபிஷேக ஆராதனைகளுக்கு வசதியாக இரு புறங்களிலும் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தஞ்சை கோயிலின் சிவலிங்க வழிபாடு மகுடாகம அடிப்படையில் செய்யப்படுகிறது. இந்த கோயிலில் தினமும் காலை சந்தி, உச்சிக்காலம், சாயரச்சை, அத்தம ஜாமம் என 4 கால பூஜைகள் நடந்து வருகிறது. சிவலிங்கத்தை சுற்றி வர கருவறையை சுற்றி இடமும் உள்ளது. அதில் சோழர்கால ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் பெரிய கோயில் மூலவரை பிரகதீஸ்வரர் என்றும் அம்பாளை பெரியநாயகி என்றும் அழைப்பர். இங்குள்ள வாராகியை வழிபட்டால் எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். மூலவர் பிரகதீஸ்வரர் அம்மன் பெரியநாயகியுடன் அருள் செய்கிறார். முக்கியமாக மூலவர் சன்னதியின் பின்புறம் கருவூர் சித்தருக்கு சன்னதி உள்ளது. கருவூர் சித்தர் இப்பகுதியில் தியானத்தில் இருந்துள்ளார். இவரது அறிவுரைப்படியே ராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. தஞ்சை பெயர் காரணம் புராண காலத்தில் தஞ்சகன், தாரகன், தண்டகன் என்ற மன்னர்கள் தங்களை யாராலும் வெல்ல முடியாது என்ற வரத்தை சிவனிடம் பெற்றிருந்தனர். இதனால் தேவலோகம் வரை சென்று வெற்றி கொடி நாட்டி அதிகாரம் செலுத்தினர். வரம்பு மீறிய இவர்களின் செயல் கண்ட சிவன் திருமாலையும் காளியையும் அனுப்பி அவர்களை வதம் செய்தார். இருப்பினும் சிவபக்தர்களாக இருந்த அவர்களது பெயர் விளங்கும்படியாக தஞ்சகனின் பெயரால் தஞ்சாவூரும், தாரகனின் பெயரால் தராசுரமும், தண்டகனின் பெயரால் தண்டகம்பட்டு என்ற ஊரும் உருவானது. பெரிய கோயில் கட்டி முடிக்கப்பட்டவுடன் ஆதித்தன் என்பவர் ராஜராஜ சோழனுக்கும் அவரது மனைவி லோகமாதேவிக்கும் செம்பில் உருவ சிலைகள் செய்தார். ராஜராஜ சோழன் உயிருடன் இருக்கும்போதே செய்யப்பட்ட இச்சிலைகள் இப்போது குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள கௌதம் சாராபாய் தனியார் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழன் மறைந்த பிறகு அவருடைய வெண்கல சிலை ஒன்றும் வடிவமைக்கப்பட்டது. அதை பிரகதீஸ்வரர் வீதி உலா செல்லும் போது முன்னால் எடுத்து செல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார் ராஜராஜ சோழர். பயபக்தியோடு கைகுப்பியவாறு இருக்கும் இந்த சிலையும் தற்போது வடக்கே சாராபாய் மியூசியத்தில் இருக்கிறது. இச்சிலைகளை மத்திய அரசின் உதவியோடு தமிழக அரசு மீண்டும் தமிழ் மண்ணுக்கு கொண்டு வந்து தஞ்சை கோவிலில் வைக்க வேண்டும். பண்டைய கால அரசர்களை அந்த காலத்து ராணிகள் இப்படிதான் மயக்கினார்களாம். சுவாரஸ்ய தகவல் இதுதான். மன்னர்கள் காலத்தில் பெண்களை ஒரு கவர்ச்சி பொருளாகத்தான் பயன்படுத்தியுள்ளனர். மன்னர்கள் அந்தப்புறம் வைத்திருப்பதற்கு காரணமே பல பெண்களுடன் உல்லாசம் அனுபவிக்கதான். தங்களுக்கு பிடித்த பெண்கள் தாங்கள் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாட்டின் ராணியை சிறைப்பிடித்து அவர்களுடன் உல்லாசம் அனுபவித்தனர். இன்றைய தலைமுறையில் ஆசை 60 மோகம் 30 நாள் என்பார்கள். ஆனால் அந்த காலத்தில் ராணிகள் வயதானாலும் எப்படி மன்னர்களை மயக்கினார்கள் என்று பார்க்கலாம். குளியல். பொதுவாக அரண்மனை அல்லது அந்தப்புறம் என்றாலே ராணிகள் ரோஜாப்பு நிரம்பிய தொட்டிகளில் இறங்கி குளிப்பதை நாம் பல்வேறு படங்களில் பார்த்திருப்போம். அதற்கு காரணம் ரோஜாப்பு நிரப்பிய தண்ணீர் ராணிகளின் அழகை மேம்படுத்துவதற்கும் அவர்கள் மேனி பொலிவு பெறுவதற்கும் பயன்படுத்தியுள்ளனர். இதில் கழுதைப்பால், ஆலிவ் ஆயில் மற்றும் தேன் கலந்து குளியலுக்கு பயன்படுத்தியுள்ளனர். இதில் இருக்கும் ஆன்டி ஏஜிங் தன்மை அவர்களது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவி இருக்கிறது. கலை. இன்று பல பெண்கள் தங்களது உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள பலவிதமான உடற்பயிற்சிகளை செய்கின்றனர். ஆனால் அந்த காலத்து பெண்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி எதுவும் மேற்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக அதற்கு ஈடான நடன பயிற்சிகளை மேற்கொண்டு தங்களது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தனர். இதில் நகை, உடை. ராணி என்றாலே நம் எண்ணத்தில் வருவது நகை, உடைதான். தாங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக தெரிவதற்காக பலவிதமான வேலைப்பாடுகளை கொண்ட அணிகலன்களையும் உடைகளையும் அணிந்துள்ளனர். வாசனை திரவியம். கலைநயமிக்க நகைகள், உடைகள் உடுத்துவதை தாண்டி அரசர்களை மயக்க வாசனை திரவியம் பயன்படுத்தவும் செய்துள்ளனர். ஒவ்வொரு ராணியும் தங்களுக்கான தனி வாசனை திரவியம் தயாரித்து தரவும் தனி நபர்களை பணியமர்த்தி இருக்கிறார்கள்.